அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னா, அடைக்காய் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடைக்காய் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, வெற்றிலை பாக்கு தான். வெற்றிலை பாக்கு தான் அடைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடைப்பம் அப்படின்னா அந்த வெத்தலை பாக்கு எல்லாம் வைப்போம் இல்லையா, ஒரு பெட்டி, அந்த பெட்டிக்கு பேர் தான் வந்து அடைப்பம்னு பேர். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வெற்றிலை செல்லம்னு பேர். நீங்கள் பழைய திரைப்படங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை செல்லத்தை எடுத்துகிட்டு வான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை பழைய பிளாக் அண்ட் ஒயிட் திரைப்படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள். சரி, இந்த வெற்றிலை செல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து அரசருக்கு பக்கத்தில் வெத்தலை பாக்கு அது எல்லாமே தட்டில் கையில் ஏந்திக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு அதிகாரி இருப்பார். அவருக்கு அடைப்பக்காரன் அப்படின்னு பேர். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அரசருக்கு பக்கத்தில் அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி இருப்பார். அந்த அதிகாரி என்ன செய்வாருன்னா, அவசர செய்திகள் ஏதாவது வந்தது அப்படின்னா உடனடியாக வந்து அரசருக்கு வந்து உடனே தெரிவிப்பார். அதனால அவருடைய பெயர் வந்து அவசரம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அவசரமா போகணும், அவசரமா வரணும் அப்படிலாம் நம்ம பேசுறோம் பார்த்தீங்களா. அந்த அவசரம் அப்படிங்கிறது ஒரு பதவியுடைய பெயர். அவசரம் அதாவது அர்ஜென்ட்டான நியூஸை வந்து உடனுடனே தெரிவிக்கக்கூடியது. அதே மாதிரி தபால் நிலையத்துல பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போஸ்ட்மேன் மாதிரி ஒரு பதவி உண்டு. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவசர செய்தி வந்திருக்கு அல்லது வந்து ஒரு தந்தி வந்திருக்கு அப்படின்னா உடனே இவர் வந்து ஓடி போய் அந்த செய்தியை வந்து சொல்லக்கூடியவராக இருப்பார். அந்த அதுக்கு வந்து ரன்னர் அப்படின்னு பேர். இந்த மாதிரி சின்ன சின்ன பதவிகள், ஆனால் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான பதவிகள் நிறைய இருக்கு. அதை பற்றி நம்ம வரப்போகிற பதிவுகளில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். நன்றி. நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.